சிவபெருமானின் திருவருளைப் பெற்ற திருநாவுக்கரசர் தாம் இயற்றிய தேவாரத்தில் போற்றித் திருத்தாண்டகம் என்னும் பகுதியில் இறைவனை போற்றி பாடுகிறார். இதோ அதிலிருந்து ஒரு பாடல் உங்களுக்காக. நஞ்சுடைய கண்டனே போற்றி போற்றி, நற்றவனே நின் பாதம் போற்றி போற்றி, வெஞ்சுடரோன் பள்ளிருத்த வேந்தே போற்றி, வெண்மதியங்கண்ணி விகிர்த்தா போற்றி, துஞ்சிருளிலாடலுகந்தாய் போற்றி, தூணீரு மெய்க்கணிந்த சோதி போற்றி, செஞ்சடையாய் நின் பாதம் போற்றி போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி. நாமும் இந்த போற்றி திருத்தாண்டகத்தை இறைவன் முன் பாடி நாம் வாழ்வில் கிடைக்க வேண்டிய எல்லா வளங்களையும் நலங்களையும் பெறுவோமாக. நன்றி.